இஸ்ரேலினுடைய ஏவுகணைகள் ஈரானை தாக்குறதுக்கு எத்தனை நாடுகளை கடந்து போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இஸ்ரேலினுடைய ஏவுகணைகள் வந்து ஈரானை தாக்குறதுக்காக ஜோர்டான், சிரியா, அதே மாதிரி Iraq இந்த நாடுகளினுடைய வான்பரப்பை தாண்டி தான் ஈரானை போய் தாக்குது. அதே போல் ஈரானும் கூட இந்த மூன்று நாடுகளினுடைய வான்பரப்பை கடந்து வந்து தான் அதனுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்குது. தலைக்கு மேலே நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபீலிங் இந்த நாடுகளுக்கு கட்டாயமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் இந்த நாடுகள் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று, இந்த Iraq, ஜோர்டான் போன்ற நாடுகள் வந்து அமெரிக்காவினுடைய நிதி உதவி மற்றது இராணுவ உதவியை பெற்று இருக்கக்கூடிய நாடுகள். அதனால் அமைதியாக இருக்க வேண்டிய கட்டாயமும் தேவையும் அவர்களுக்கு இருக்கு. இன்னும் ஒன்று, நடுநிலைமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர்கள் உலகுக்கு காட்டுறதுக்கு முயற்சி செய்கிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. மற்றது என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம இஸ்ரேலை பொறுத்தவரையில் 1 கோடி மாதிரியான மக்கள் தான் வாழ்கிறாங்க. ஜோர்டானில் 1 கோடியே 10 லட்சம் மாதிரியான மக்கள் வாழ்கிறாங்க. Iraq கில் வந்து கிட்டத்தட்ட 4.5 கோடி, அதாவது 4 கோடியே 40 லட்சம் மாதிரி மக்கள் வாழ்கிறாங்க. ஈரானை பொறுத்தவரையில் 9 கோடி அளவு மக்கள் வாழ்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதியை தான் இந்த சிறிய நிலப்பரப்பை கொண்ட Isral வந்து தாக்குது அப்படிங்கிறது தான் சொல்லணும். அப்போ இந்த தாக்குதல் வந்து ஒரு மிகப்பெரிய யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்பு இன்றைய சூழ்நிலையில் உருவாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு, இந்த Iran தலைநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக இடம்பெயர வேண்டும் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னு சொன்னால் அங்கிருந்து வெளியேற வேண்டும்னு சொல்லி. ஏன்னா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அங்கே நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய அறிகுறி. அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு மிகப்பெரிய வெடி சத்தங்கள்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ரத்தம் சிந்தும் ஒரு யுத்தமாக இது மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோரினுடைய பிரார்த்தனைகளாக இருக்கிறது. அந்த பிரார்த்தனை எல்லாம் பொய்த்து விடுமோ என்ற அச்சமும் ஒவ்வொருவர் மனதிலும் இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால், காசாவில் எவ்வளோ பெரிய ஒரு மனித அவலத்தை நாங்கள் பார்த்தோம். சிறுவர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லி, குழந்தைகள் அப்படின்னு சொல்லி அந்த அவலத்தினுடைய அந்த கவலை இன்னும் மனதுக்குள் மாறாத நிலையில் இன்னும் ஒரு திசையை நோக்கி இந்த யுத்தம் செல்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையை தான் கொடுக்கிறது. எது எப்படியாக இருந்த பொழுதும் யுத்தங்களை கடந்த ஒரு தீர்வுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அனைவரினுடைய மனிதாபிமான மிக்கவர்களினுடைய மனிதாபிமான வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த வேண்டுகோள்களுக்கு இந்த நாடுகள் செவி சாய்க்குமா அப்படிங்கிறத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொன்னால், இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய நாடுகளினுடைய மிகப்பெரிய பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் சிறிய நிலப்பரப்பு, ஒரு பெரிய நாடுகளினுடைய பக்க துணையோடு இருக்கிறது. அதே போல் ஈரானை பொறுத்தவரையிலையும் அவர்களுக்கு ரஷ்யா போன்ற நாடுகளினுடைய துணை இருக்கிறது. இப்போ இந்த யுத்தத்தினுடைய போக்கு ஒரு தவறான போக்குக்கு சென்று விடுமோ என்ற அச்சம் எல்லோருக்குள்ளும் இருக்கத்தான் செய்கிறது.